ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய பேருக்கு பேய் படம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. பேய் படம்னா உடனே வந்து காஞ்சனாவோ அரண்மனையோ கிடையாது, ஹாலிவுட்டில் வர பேய் படங்கள். எதுக்காகனா மிரட்டி விட்டுருப்பாங்க, பார்க்கும்போது அள்ளு விட்டுரும், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஃபேன்ஸுக்காக இப்போ நான் ஒரு படத்தை சொல்ல போகிறேன். படம் வந்து ஹாலிவுட் பேய் படம் கிடையாதுங்க, இந்தோனேஷியன் பேய் படம். அதாவது ஒரு கிரைம் த்ரில்லர் படம் அப்படின்னு சொன்னாலே மைண்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு வருது மலையாள படம் தான். அதே மாதிரி பேய் படம் அப்படின்னு சொன்னாலே மைண்டுக்குள்ளே நிறைய பேர் மைண்டுக்குள்ளே வர்றது ஃபஸ்ட்டு வந்து இந்தோனேஷியன் பேய் படம் தான். ஏன்னா மிரட்டி விட்டுருப்பாங்க ஒவ்வொரு சீனும். அதே மாதிரி தான் இந்த படமும் இருக்குது. இந்த படத்துடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா the corpse washer. இந்த படத்தில் கதை என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு அம்மா, ஒரு பொண்ணு. அந்த அம்மாவுடைய தொழில் பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கிற பிணத்தெல்லாம் கழுவி, அந்த பணத்தெல்லாம் கழுவி கொடுக்குறது தான் அந்த அம்மாவுடைய வேலை. அதாவது பரம்பரை பரம்பரையாக அந்த குடும்பம் வந்து அந்த வேலையை பார்த்துட்டு இருக்குது. அதில் கடைசியாக அவங்க அம்மா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த வேலையை வந்து தனக்கு அப்புறம் தன்னுடைய மகள் தான் பண்ணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகளை வந்து பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு தான் அந்த பணத்தை கழுவி விடுறாங்க. இப்படிலாம் கழுவி விடணும், இப்படிலாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த மகளுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. எதுக்காகனா என்ன இது பணத்தை கழுவி விடுது அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பயம், பெரிய பயம் மனசுக்குள்ள இருக்குது. எதுக்கானா அவங்க வந்து அந்த பணத்தை கழுவும் போது அந்த பணத்துடைய ஆவி இருக்குல்ல, அது வந்து அவங்க கண்ணுக்கு தெரியும். அந்த ஆவி என்னெல்லாம் பண்ணுதோ அது வந்து அவங்க கண்ணுக்கு தெரியும். அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து நிறைய பயமாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த தொழில் வந்து அந்த பொண்ணுக்கு பிடிக்கல. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் அம்மா கூட இருந்துக்கிட்டு பயத்தெல்லாம் சமாளிச்சுக்கிட்டே அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் அந்த அம்மா வந்து ரொம்ப கோரமாக எதிர்பாராத விதமாக பெட்டில் இறந்து கிடக்குறாங்க. ஸோ அப்போ வந்து அந்த பொண்ணுக்கு அவங்க அம்மாவுடைய பணத்தையே கழுவுற ஒரு டைம் கிடைக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஊருக்குள்ளே நிறைய பெண்கள் மர்மமான முறையில் சாகுறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் என்ன காரணம், அந்த பொண்ணு என்ன பண்ணா அப்படின்றதான் இந்த படத்துடைய மொத்த கதையாங்க. இந்த கதையில் வந்து என்ன ப்ளஸ் அப்படின்னு கேட்குறீங்களா? ஸ்க்ரீன் ப்ளே என்னை பொறுத்த வரைக்கும் தரமாக இருக்குது. ஒரு பேய் படமாக இருந்தால் கூட என்ன காரணமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாங்களே, அது நிச்சயம் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஸ்க்ரீன் ப்ளே நிச்சயம் வந்து ஒரு தரமான ஸ்க்ரீன் ப்ளே தாங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் horror elements, jumpscare scenes பார்த்தீங்கன்னா படத்துக்குள்ளே ஒரு நாலஞ்சு இடத்துல தான் வரும். அந்த நாலஞ்சு இடமும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒர்க் அவுட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து பெரிய ப்ளஸ்ஸே பார்த்தீங்கன்னா பிஜிஎம் வந்து ரொம்ப ரொம்ப கை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பிஜிஎம்மாக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், லைட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பேய் படத்துக்கு உண்டானதை அப்படி பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ வந்து டைம் கிடச்சதுன்னா வந்து அப்படியே ஹோம் தேட்டரில் போட்டு ஒரு நல்ல சவுண்ட் சிஸ்டம் போட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், அள்ளு விட்டுரும். அதுக்கு ஒருத்தனை படம் தாங்க. அதுக்கப்புறம் வந்து நடிப்பு, அந்த மகளாக வராங்களே அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பயந்த சுபாவமாக பார்த்தீங்கன்னா படத்துக்குள்ளே அவ்வளோ சூப்பராக ஒரு ரியாலிட்டியாக வந்து அப்படி நடிச்சிருக்காங்க. ஒரு தரமான நடிப்பை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ படமே வந்து ரொம்ப ஷார்ட்டாக தான் படம் ஓடும். அந்த ஷார்ட் டைம்லேயே பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஹாரர் எலிமெண்ட்ஸ், அப்புறம் வந்து ஒரு த்ரில்லர் மாதிரி, ஒரு கிரைம் ஸ்டோரி மாதிரி கொஞ்சம் கதை. ஸோ வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கிடைக்கலாம் நிச்சயம் போட்டு பார்க்குறதுக்கு ஒரு ஒர்த்தான படம் அப்படின்னு தான் நான் இந்த படத்தை சொல்லுவேன்.
இந்த படம் வந்து உங்களுக்கு வந்து நெட்ஃப்ளிக்ஸில் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ படத்துடைய பெயர் வந்து the corpse washer, ஓகேங்களா? ஸோ இந்த படம் வந்து உங்களுக்கு வந்து நெட்ஃப்ளிக்ஸில் கிடைக்கும். நிச்சயம் டைம் கிடைச்சுன்னா போட்டு பாருங்கள். இது வந்து ஒரு இந்தோனேஷியன் படம். இங்கிலீஷில் உங்களுக்கு வந்து இந்த படத்துக்கு சப்டைட்டில் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நான் வந்து உங்களுக்கு வந்து வேறு படங்கள் சஜஸ்ட் பண்ணால் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.